பீட்ரூட் சட்னி அரைக்கலான்ட்டுங்க. பீட்ரூட் நல்லா துருவி பாருங்கள், நல்லா வணக்கிட்டுருக்குறேன். அதுக்கு தேவையானது வந்து மல்லி, ஜீரகம், வெங்காயம், சின்ன வெங்காயம், மிளகாய், வரமிளகாய் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். எடுத்து வச்சுருக்குறேங்க. இது நல்லா வணங்கின முன்னாடி போட்டு அரைக்கணும். உப்பு, புளி போட்டு அரைக்கணும். இது வந்து நமக்கு நல்லதுங்க, ரத்தம் நல்லா ஊறும் பீட்ரூட் சட்னி. பீட்ரூட் நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம். பொரியல் செய்யலாம், ஜூஸ் போடலாம், சட்னி அரைக்கலாம். நல்லா இருக்குங்க. சட்னி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது நல்லா வணங்கட்டுங்க. உப்பு போட்டுடலாம் இதில். அதுக்குள்ளே நம்ம புளி வச்சு இதை அரைச்சிக்கலாங்க. புளி வச்சுட்டேங்க. இதை அரைச்சிக்கலாங்க. இது நல்லா வணங்கட்டும். தண்ணி நல்லா சுண்டிடுச்சுங்க. நல்லா வணங்கிடுச்சு. இதை ஆற விட்டு எடுத்து போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சிக்கலாங்க. ஆறிடுச்சு நல்லா. எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாங்க. நல்லா நல்லா இந்த பச்சை வாசம் போயிடணுங்க. வணங்கி இருக்குது, இருந்தாலுமே இன்னும் நல்லா பச்சை வாசம் போயிட்டா சட்னி நல்லா இருக்கும். இந்த தண்ணி பூரா சுண்டுனா. இதுக்கு வந்து அந்த மசாலா அரைக்கும் போது ஊற்றுற தண்ணி தாங்க ஊற்றணும். அப்புறம் அந்த பீட்ரூட் போடுறப்ப நம்ம அந்த தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. ஊற்றுனோம்னா சலசலன்னு இருக்கும். அதுக்கு தான் முதல்லயே மசாலா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அப்புறம் பீட்ரூட்டை போட்டு அரைக்கணும். இது நல்லா வந்து வணங்கிடுச்சுன்னா சட்னி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தண்ணி சுண்டிடணுங்க. அப்போ சட்னி நல்லா இருக்கும். பாருங்க, எவ்வளோ நல்லா சுண்டிடுச்சு. இதை எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குங்க. தேங்காய், ஒரு சிலர் தேங்காய் தக்காளி எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் எதுவுமே போடக்கூடாதுங்க. இப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம். நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாங்க. பீட்ரூட் சட்னி சூப்பராக இருக்குங்க. சூடாக இருக்குங்க.
வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.